என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துல சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஆலயத்துல மாலை 6 மணிக்கு சிறப்பான கூட்டு பிரார்த்தனை ஆரம்பிச்சு 7 மணி வரைக்கும் ஆரத்தி அபிஷேகம்லாம் முடிஞ்சு 7லேருந்து 7:30 மணி வரைக்கும் ஆரத்தி, 7:30 மணிக்கு அப்புறம் பஜன்ஸ், 8 மணிக்கா நம்மளுடைய சிறப்பு அன்னதானம் நடைபெறும். அது மாதிரி MMDA colony, Koyambedu bus stand பக்கத்தில் இருக்கிற MMDA காலனியில் நம்ம பிரார்த்தனை மையத்தில் மாலை 7 மணிக்கு அங்கே ஆரத்தி ஆரம்பிப்போம். 6 மணி 7 மணிக்கு ஆரம்பி 7:30 மணிக்கு ஆரத்தி முடியும். 7:30லேருந்து 8:30 மணி வரைக்கும் பஜன்ஸ் நடக்கும். 8:30 மணிக்கு மேலே சிறப்பு அன்னதானம் நடைபெறும். நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளை 2 இடத்துல கலந்து கொள்ளலாம். அப்படி கலந்து கொள்ள முடியாதவர்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதில் உங்களுடைய பிரார்த்தனை வைங்க. உங்களுக்காக நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடச்சி வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம். அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். சில விஷயங்களை நாம சொல்லக்கூடாது. எல்லார்கிட்டையுமே நம்ம சில விஷயங்களை சொல்லக்கூடாது கண்டிப்பாகவே. எல்லா விஷயத்தையும் போய் என்ன சில பேர் என்ன சொல்லுவாங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, உறவினர் எல்லார்கிட்டையுமே சொல்லுவோம். பொதுவாகவே ஒரு சில விஷயங்களை நாம சொன்னால் அது நமக்கு தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சில விஷயங்கள் சொல்லவும் கூடாது, நம்ம மனசுலயே இருக்கணும். அது எப்ப சொல்லணும்னா சில விஷயங்களை முடிஞ்ச உடனே தான் சொல்லணும். அப்படி ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இந்த விஷயங்களை வந்து மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடாது. கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பகிர்ந்து கொள்ளணும்னா நம்ம அதை பெருமையாக பேசக்கூடாது. சில நேரங்கள்ல இதை ஆரம்பத்திலே சொல்லக்கூடாது, முடிஞ்சு வெற்றி பெற்றவன சொல்லலாம். அப்படி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த விஷயங்களை யாரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாதுன்னு சொன்ன காரணம், அது பகிர்ந்து கொண்டால் சில நேரங்களில் நாம எடுத்து வைக்கிற அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சால் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி நடக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு நம்ம வரக்கூடாதுன்னா அந்த விஷயங்களை நம்ம பொறுமையாக தான் சொல்லணும். இல்லை சொல்லாமல் இருந்தாலும் நல்லது. அப்படி ஒரு சில விஷயங்களை நாம வரிசைப்படுத்தி பார்க்கலாம். அதுல முதல் விஷயம், இதை கண்டிப்பா நீங்க பெருமையாக பேசக்கூடாது, மற்றவங்க கிட்ட தம்பட்டை அடிச்சிக்க கூடாது. அது என்னன்னா, நான் செய்யும் தான தர்மங்களை, அதாவது நாம செய்யற தான தர்மங்களை மற்றவர்களிடத்தில் பெருமையா பேசக்கூடாது. பெருமையா சொல்லிக்கூடாது. நான் போனப்போ 1000 பேருக்கு அன்னதானம் போட்டேன், அங்க போனா நான் 10 பேருக்கு சோறு வாங்கி கொடுத்தேன், இங்க போனா நான் இது வாங்கி கொடுத்தேன், அங்க போனா அதை வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி முதல்ல பெருமை பேசப்படக்கூடாது. அதை நம்ம மற்றவங்க கிட்ட அதை பெருமையாவே பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அப்படி பகிர்ந்து கொண்டால் என்ன நடக்குன்னா, அதனால் வர நன்மைகள் நமக்கு கிடைக்காது. தானம் பண்ணா நமக்கு சில நன்மைகள் இல்லை நம்மளுடைய கர்மாக்கள் விலகுனா, இப்படி நாம பெருமையா பேசினே இருந்தா நாம செஞ்ச தியானத்துக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
அதனாலதான் சொல்லுவாங்க, நீ செய்த தான தர்மம், கர்ணன் சொல்லுவார்ல, வலது கையில கொடுத்தது இடது கைக்கு தெரியக்கூடாது. அதனாலதான் இன்னைக்கு கர்ணன் கர்ணனாக இருக்கிறான். அவன் வலது கையில கொடுக்கறது இடது கை கூட தெரியாம கொடுப்பான். அப்பேற்பட்ட வள்ளலாக இருந்தது காரணம் அவன் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான்னா அவன் செய்த அந்த தான தர்மங்கள் தான். எனவே நீங்க செய்த தான தர்மங்களை மற்றவர்களிடம் பெருமையாக பேசி சொல்லக்கூடாது. அதை புரிஞ்சுங்க. ரெண்டாவது, நாம கடவுள்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம். கடவுள்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம். இந்த பிரார்த்தனையை போய் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கேன், நான் என் பிரார்த்தனை வச்சிருக்கிறேன், நான் பிரார்த்தனை வச்சுக்கிறேன், நான் என் பிரார்த்தனை வச்சுக்கிறேன்னு சொல்லி போய் எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடாது. கண்டிப்பா சொல்லக்கூடாது. அந்த பிரார்த்தனை நிறைவேறின உடனே சொல்லலாம். பிரார்த்தனை வச்சுட்டேன், பிரார்த்தனை வச்சுட்டேன், பிரார்த்தனை வச்சுட்டேன்னு எல்லார்கிட்டையும் போய் சொன்னீங்கன்னா அந்த பிரார்த்தனை நிறைவேறதுல பெரிய சிக்கலே நடக்கும். கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சிங்களா, மனசுல வச்சிங்களா, சாயப்பா நீங்க நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லுங்க, கண்டிப்பா நிறைவேற்றி. அதை போய் உங்க தெரிஞ்சவங்ககிட்ட, பக்கத்து வீட்டுக்கு, எதிர் வீட்டுக்காரங்க, ஆஃபீஸ்ல எங்க வேணாலும் சொல்லலாம். நான் இந்த பிரார்த்தனை வச்சப்பா எனக்கு கடவுள் நிறைவேற்றி தரணும், நிறைவேற்றி தரணும்னு சொல்றது கண்டிப்பா அது பிரார்த்தனை நிறைவேறதுல தள்ளி போகும். அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, நம்மளுடைய எதிர்கால திட்டத்தை யார்கிட்ட சொல்லவும் கூடாது. எதிர்கால திட்டம் உங்க மனசுக்குள்ளதான் இருக்கணும். நான் ஒரு சொந்த வீடு வாங்க போறேன்னா அது ஒரு எதிர்கால திட்டமா இருக்கும். அதற்கான பிளான் என்னன்னு நீங்க கரெக்டா போட்டு வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணணும். இல்லை என் பையனை வந்து அடுத்தது இந்த படிப்பு முடிஞ்சா நான் அதை சேர்க்க போறேன்னா நாம் அதற்கான திட்ட வரைவுகளை, எதிர்கால திட்டங்களை எழுதணும். இல்லையா நான் இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போக போறேன், இதை விட சம்பளம் அதிகமா இருக்கு, இல்லைன்னா இந்த எக்ஸாமுக்கு நான் படிக்க போறேன், இதெல்லாம் எதிர்கால திட்டம். இந்த எதிர்கால திட்டத்தை நம்ம மற்றவங்க கிட்ட சொல்லும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை ஊக்கப்படுத்தாம, அட உன்னால முடியாதுடா, ஒரே வார்த்தை, அட உன்னால முடியாது, அதெல்லாம் ஏன் வேஸ்ட் பண்ற நேரம், அதெல்லாம் உன்னால முடியாதுன்னு சொல்லி நம்மளுடைய எதிர்கால திட்டத்துக்கு போக முடியாம தடுத்து நம்மளை டீக்ரேட் பண்ணி விட்டுருவாங்க. டீக்ரேட் பண்ணி விட்டுறாங்க. உன்னால முடியாது முடியாதுன்னு சொல்லி நம்மளை டீக்ரேட் பண்ணி நம்மளால முடிஞ்சாலும் மற்றவங்க சொல்லும் போது நம்மளால முடியாதுன்னு ஒரு எண்ணத்துக்கு போய் நம்மளால அதை பண்ணாம விட்டுடுவோம். எனவே தான் சொல்றேன், எதிர்கால திட்டத்தை தயவு செஞ்சு யார்கிட்ட சொல்லாதீங்க. ஆனா உங்க மனசுக்குள்ள அது ஆழமா இருக்கணும், ரொம்ப ஆழமா இருக்கணும். கடவுளுக்கு உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும். கடவுள்கிட்ட சொல்லுங்க, சாயப்பா என்னுடைய எதிர்கால திட்டம் இது, இது நிறைவேறணும்னு சொல்லி கடவுள்கிட்ட தினமும் சொல்லுங்க. ஆனா மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்வதை தயவு செய்து நிறுத்தி கொள்ளணும். இதை கண்டிப்பா பண்ணக்கூடாது. மூணாவது விஷயம் என்னன்னா, கணவன் மனைவி அந்யோன்யத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. உண்மையிலே சொல்றேன், ஒரு கணவன் மனைவி அந்யோன்யத்தை நம்ம மற்றவங்க கிட்ட ரொம்பவும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. நானும் என் பொண்டாட்டியும் அப்படி இருப்போம், நானும் என் புருஷன் அப்படி இருப்போம், ஐயோ என் புருஷன் நான் இல்லைன்னா அவ்வளோதான், நீ என் புருஷன் தான் என்னை தலை மேலே வச்சு தாங்குவார், என் பொண்டாட்டி என்னை போனவன அந்த வேலை செய்வா, இப்படி நடக்கின்ற அந்யோன்யத்தை நம்ம இருக்கிற பாசத்தை மற்றவர்கள் பெருமையாக பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஒரு கணவன் மனைவி எப்பயுமே பாசமா இருக்கணும். ஆனா நாம மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளும் போது நாளை பின்னாடி இந்த பாசம் அப்படியே பிரிவதற்கு ஒரு காரணமா அமையும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் நான் பல பேர்கிட்ட சொல்றேன். உங்களுடைய கணவன் மனைவி அந்யோன்யத்தை தயவு செய்து யார்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இந்த செய்திகளை பகிர்ந்து கொள்ளவே கூடாது. நாங்க நல்லா இருக்கிறோம், அவ்வளவுதான். ரொம்ப டீப்பா உள்ள போய் எல்லாத்தையும் சொல்லின்னு இருக்கிறத தயவு செய்து நிறுத்திடுங்க. அது உங்கள் கணவன் மனைவிக்குள்ள பிரிவை ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி நம்ம வீட்டு வரவு செலவு, நான் இவ்வளோ அதை நான் என்னன்னா சிம்பாலிக்கா நான் சம்பாதிக்கிறத மற்றவங்கிட்ட சொல்லக்கூடாது. நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு மற்றவங்கிட்ட சொல்லக்கூடாது. அதே மாதிரி நம்ம வீட்டு வரவு செலவு, நான் வீட்டுக்கு போனேன், வீட்டுக்கு போவேன், அவ்வளோ இந்த பொருள் வாங்க, அந்த பொருள் வாங்கி போட, அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு சொல்லின்னு பெருமையாக சொல்லக்கூடாது. நான் ஒரு 2 லட்சம் சம்பளம் வாங்குறேன், நான் 3 லட்சம் சம்பளம் வாங்குறேன், நான் 50,000 சம்பளம் வாங்குறேன். நீங்கள் குறைஞ்சி சம்பளம் வாங்கினா கூட யார்கிட்ட சொல்லக்கூடாது. நம்மளுடைய வருமானத்தை வெளியே சொல்லக்கூடாது. அது கணவன் மனைவிக்கு மட்டும்தான் தெரியணும். மற்றவர்கிட்ட பெருமையாகவும் சொல்லக்கூடாது. நான் கம்மியாக வாங்கிட்டேன்னு சொல்லக்கூடாது. அதிகமாக வாங்கிட்டேன்னு சொன்னாலும் பிரச்சனை தான். நான் யார்கிட்ட போய் சார் நான் என் சம்பளம் ரொம்ப கம்மினா, நீ அவங்ககிட்ட போய் கடன் கிடன் கேட்டினா, இவனே சம்பளம் இல்லை இவனுக்கு எப்படி நான் தர்றதுன்னு சொல்லி இவங்க மேலே இருக்கிற அபிப்பிராயம் போயிடும். அதிக சம்பளம் வாங்கினா நம்ம ஏதாவது காசு முடியாது, இவன் தான் நிறைய சம்பாதிக்கிறானே இவனுக்கு நம்ம தரணுமான்னு அப்படியே போயிடும் நமக்கு. அதனாலதான் நம்மளுடைய வரவு செலவு கணக்கு. அதே மாதிரி நம்ம வரவு செலவு கணக்கு, நான் மாதம் இவ்வளோ பட்ஜெட் போடுவேன், நம்மளுடைய பட்ஜெட் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஏதாவது புதுசாக ஒரு பொருள் வாங்குறோன்னு வச்சுங்களேன், நம்ம இப்போ வீட்டுக்கு ஒரு புது பொருள் வாங்க போகிறோம். இப்போ ஃப்ரிட்ஜோ டிவியோ வாஷிங் மிஷினோ வீட்டுக்கு தேவையான ஏதோ ஒரு பொருள் வாங்க போகிறோன்னு வச்சுங்களேன், அதை முன்னாடி போய் எல்லார்கிட்ட சொல்லின்னு இருக்கக்கூடாது. நான் அந்த பொருள் வாங்க போகிறேன், இந்த பொருள் வாங்க போகிறேன்னு. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உட்காந்து ஒரு முடிவு பண்ணணும். இந்த பொருள் வாங்கலாம், அதோட தரம் என்ன, என்ன ஸ்டாரில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணி வாங்கியாந்து முடிச்சிட்ட உடனே அப்புறம் எல்லார்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் முன்னாடியே பேசிட்டீங்கன்னா அந்த பொருள் உங்களால் வாங்கவே முடியாது. எல்லார்கிட்டையும் சொல்லிட்டீங்கன்னா அந்த பொருள் கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியாது. ஆனால் ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லி கடைசியில் உங்கள் மண்டையை குழப்பி அந்த பொருளே வாங்க முடியாதபடி விட்டுடுவாங்க. அதேமாதிரி நீங்கள் ஏதாவது சேமிப்பு பண்ணுறதா இருந்தால் அதை போய் எல்லார்கிட்டையும் சொல்லி நான் சேமிக்கிறேன் நான் சேமிக்கிறேன் சேமிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. சேமிப்பு என்பது உங்களுடைய வாழ்க்கைக்கான பொருள். அது அது மற்றவங்க கிட்ட போய் தம்பட்டை அடிக்கிறதுக்கோ மற்றவங்க கிட்ட சொல்லி பெருமைப்படுறதுக்கோ அது இல்லவே இல்லை. சேமிப்பு என்பது உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் பண்ணுறது. கண்டிப்பாக இதையும் நாம் மற்றவர்கிட்ட சொல்லக்கூடாது. அதேமாரி ஒரு பெண் தான் கர்ப்பமாக இருக்குதுன்னு வச்சுங்களேன், 3 மாதம் வரைக்கும் யாருக்கும் சொல்லக்கூடாது. கணவன் மனைவி அவங்களுடைய அப்பா அம்மாவை தவிர மற்றவங்க யாருக்கும் சொல்லாதீங்க. அது பல பிரச்சனைகளை கொண்டு வர தரும். உண்மையிலேயே அது பல பிரச்சனைகளை கொண்டு வர தரும். நான் பல பேர்கிட்ட சொல்லுவேன், கடவுள்கிட்ட வேண்டிங்க, அந்த 3 மாசத்துக்கு அப்புறமா சொல்லுங்க. நான் 3 மாசம் முன்னாடியே ஒரு கோடு வந்துச்சு 2 கோடு உடனே எல்லாருக்கும் சொல்றது. அப்படி சொல்லவும் கூடாது. அது மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வரும்.
அதே மாதிரி நம்மளுடைய பசங்களோட படிப்பு, நம்ம பசங்க என்ன படிக்கிறாங்க, படிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு நாம உட்காந்து நாம குடும்பத்துல இருந்து நாம ஒரு பிளான் பண்ணணும். நம்ம குழந்தைங்களுக்கு என்ன படிக்க வருது நமக்கு தான் தெரியும். எனவே அந்த குழந்தைங்களோட படிப்பை நாம முடிவு பண்ணணும். இதை படிச்சு முடிச்சுட்டு அடுத்த படிக்க வைக்கணும் அப்படின்னு நாம முடிவு பண்ணி அதை குடும்பத்துல இருக்கிறவங்க உட்காந்து பேசி அந்த குழந்தைக்கு புரிய வச்சு, நீ இதை தாண்டா படிக்கணும், இது படிச்சா நல்லா எதிர்காலம் இருக்குன்னு சொல்லி நாம ஒரு முடிவுக்கு வரணும். அப்படி வராம என் குழந்தை என்ன படிக்கணும் நீங்க ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், குழந்தைய படிக்கவே முடியாதபடி ஒரு ஏதாவது ஒரு படிப்பு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க நாலேஜுக்கு என்ன தெரியுமோ, நம்ம குழந்தைய பத்தி அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன நாலேஜ் தெரியுமோ அதை படிக்கவே, இதை படிக்கவே, இதை படி, அதை படி, அதை சொல்லி நம்மளுடைய மூளையை குழப்பி, நம்மளோட குழந்தையோட மூளையை படுத்தி, நம்மளுடைய குழந்தையோட எதிர்காலமே வீணாகிற அளவுக்கு படிப்பு ஏதாவது சொல்லுவாங்க. அதனால தான் நான் பலமுறை சொல்லுவேன், நம்ம குழந்தைய என்ன படிக்கணும்னு சொல்லி நாம குடும்பத்துல முடிவு பண்ணணும். அதை முடிவு பண்ணி ஸ்ட்ராங்கா இருந்து குழந்தைய சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க, என் பையனை நான் அதில் படிக்க வச்சிட்டேன் அப்படி நீங்க முடிவு எடுங்க. அதை விட்டுட்டு நீங்க மற்றவங்க கிட்ட சஜஷன் கேட்க போனீங்கன்னா நம்ம குழந்தைகிட்ட இருக்கிற திறமை தெரியாம அவங்க மண்டையில என்ன இருக்கோ அதை சொல்லி நம்ம குழந்தையோட எதிர்காலமே வீணாயிடும். அதுல தெரியாத சேர்த்து வச்சுட்டு. இப்படி ஒரு சில விஷயங்களை நாம கண்டிப்பா சொல்லக்கூடாது. நான் சொன்ன இந்த விஷயங்களை நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. இதை நீ மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நான் போய் ஒரு தங்க நகை வாங்க போறேன்னு வச்சுங்களேன், சொல்லக்கூடாது. வாங்கி முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறமா சொல்லுங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு தங்கம் சேரும். இதுதான் அப்பா நமக்கு சொல்லி கொடுத்த இன்னைக்கு ஒரு பெரிய பாடம். எனவே எல்லா விஷயத்தையும் நம்ம எல்லார்கிட்டும் பகிர்ந்து கொள்ளாம நமக்கு தேவையான விஷயத்தை மட்டும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அனாவசியமா நம்மளுடைய ரகசியத்தை மற்றவங்க கிட்ட சொல்லாம இருங்க. ரகசியம் அது வாய்க்குள்ள இருக்கிற வரைக்கும் தான். வாய் வெளியே வந்துச்சுன்னா அது ரகசியமே இல்லை. அது மிகவும் தவறான வழியில உங்களுக்கே திருப்பி தாக்கக்கூடிய அபாயமாயிடும். எனவே உங்க ரகசியத்தை நீங்க மனசுக்குள்ளதான் வச்சுக்கணும், மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது எவ்வளவு பெரிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய உறவினர்களாக இருந்தாலும் சரி, உங்க ரகசியம் உங்க மனசுல இருந்து வெளியே போயிடுச்சுன்னா அது ரகசியமாக இருக்காது, டிவியில வந்து நியூஸா மாறிடும். அதை மட்டும் தெளிவா புரிஞ்சுங்க. எனவே ரகசியத்தை உங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அப்பாவோட அருளாசி உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ஓம் சாய்ராம்.